உலகெங்கிலும் இருக்கும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த அக்டோபர் மாசம் வந்தாச்சுங்க. இந்த அக்டோபர் மாசத்துல வசந்த காலம் இதுதான். மூன்று விதமான அதிர்ஷ்டங்கள் நம்மளை குபேரனாக்க போகிறது. என்ன? கஷ்டப்படுறேன் சார், காசே இல்லை, தொழில் விருத்தியே அமையலை, குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. காரணம் என்னவென்றால், குரு பகவான் கடகத்துல உச்சங்க. குரு வந்தாச்சு, கடகத்துக்கு வந்து உச்சம் பெற்றாச்சு. குரு வந்துட்டா என்ன ஆகும்? காசு வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அந்த குரு கடகத்திலிருந்து செவ்வாயை பார்க்கிறார் இந்த அக்டோபர் மாசம். இது ஒரு குருமங்கள யோகம்னு பேரு. குரு கடகத்துல இருக்கிறது குருச்சந்திர யோகம்னு பேரு. அப்ப செவ்வாயை பார்த்தா பணம் கொட்ட போது, நிறைய லேண்ட் வாங்க போறீங்க. எல்லா ராசிக்காரர்களும் நிறைய லேண்ட் வாங்க, வழக்குகள்லாம் முடிவு வரப்போகுது, வண்டி வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. அடுத்து குரு சனியை பார்க்கிறார். நம்ம வக்கர சனின்னு பயந்துட்டு இருந்தோம்ல, அந்த வக்கர சனியை குரு பார்த்து மங்கள சனியா மாத்திட்டார். மிக பிரம்மாண்டமான மூன்று அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் நடக்க போகிறது. இந்த பதிவை முழுசா பாருங்க. பார்த்தீர்கள் என்றால் குரு பகவானுடைய அருளாலே உங்களுடைய கவலைகள் கண்டிப்பா தீரும். முழுசா பாருங்க. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மூன்று அதிர்ஷ்டங்கள் என்ன தரப்போகிறது? அது என்ன மூணு அதிர்ஷ்டம்? ஒரு முதல் அதிர்ஷ்டம் என்னன்னா, இத்தனை நாள் உங்க உயிரை வாங்கிட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். இதுல பல இடங்கள்ல பல பேர் சொல்லி சொல்லி கேட்டு ஐயையோ வேலை போக போகுதுடா அப்படின்னு நீங்க பயந்துட்டு இருந்தீங்க. இந்த பத்தாம் இடத்து குரு பகவான் என்பது பதவியை பிடுங்கிவிடும். நிறைய பேருக்கு உண்மையிலேயே வேலை கூட போச்சு. அந்த பத்தாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் வேலையை பிடுங்கினவர் இப்ப பதினொன்னாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். அதுவும் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த பதினொன்னாம் இடத்திற்கு வருகின்ற குரு பகவான், உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன பலன்களை தர லாபங்களை அள்ளித்திருக்கிறார். வெறும் லாபமா மட்டுமே தருவார். இந்த குரு பகவான் பதினொன்னாம் இடத்தில் இருக்கும் பொழுது எந்த தொழிலை செய்தாலும் அந்த தொழிலில் ஒரு லாபத்தை தருவார். பதினொன்றாம் இடத்து குரு பகவான் நண்பர்கள், மாமனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயும் வெற்றிகளை தருகிறார். நல்ல நண்பர்களை கூட சேர்த்துப்பார். நண்பர்களே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மாதா பிதா குரு தெய்வம் வாங்க. இந்த குசேலன் படத்துல ரஜினிகாந்த் சொல்லுவார், மாதா பிதா குரு நல்ல நண்பன் அப்புறமா தான் தெய்வம் அப்படிம்பார். அது எத்தனை பெரிய உண்மை தெரியுமா? பல நட்புகள், பல நண்பர்கள் வந்ததுக்கப்புறம் லைஃபே மாறி இருக்கும். பதினொன்றாம் இடம் என்பது அத்தனை சென்சிட்டிவ் நண்பர்கள். உங்களுக்கு யாரையாவது பிடிக்கலைன்னா என்ன பண்ண சொல்லுங்க? நமக்கு யாரையாவது பிடிக்கலைன்னா நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆக்கிடணும்.
நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் உருப்பட போகிறான் அப்படிங்கிற மாதிரி இந்த பத்தாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும்போது நல்ல நண்பர்கள் நமக்கு கிடைப்பாங்க. நல்ல நண்பர்கள் நம்மை வாழ்வை மாற்றக்கூடிய சில பேர்கிட்ட போனாதான் நம்ம லைஃப் நல்லா இருக்கும். சில பேர் கூட இருந்தால் கடைசி வரைக்கும் உருப்பட உருப்படாது. அந்த மாதிரி நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பார்கள். அடுத்ததாக வாழ்க்கை மாற்றக்கூடிய புதிய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் பண்ணும். வேலையில கழுத்துல வச்சிருந்த கத்தி சரியா போகுது. வேலையை விட்டு நீயே போறியா, நாங்களா அனுப்பட்டுமா? மேனேஜ்மெண்ட் கேட்டுட்டே இருந்திருப்பாங்க, ஐயா நாங்களே போறேன்யா அப்படின்னு மனசு நொந்து போனவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நல்ல நற்செய்தி, இனிமே அந்த மாதிரி நடக்காது. அடுத்ததாக இந்த பதினொன்றாம் இடத்து அப்படிங்கிறது லாபம்னு சொன்னேன். ஒரு பொருளை பத்து ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கோம், பன்னெண்டு ரூபா ஆக்க போகிறோம். பன்னெண்டு ரூபா ஆக்க போகிறப்ப மார்க்கெட் அனலைசிஸ் பண்ணி பார்க்குறோம். மார்க்கெட்டில் பன்னெண்டு ரூபாய்க்கு இது போகுமா? பன்னெண்டு ரூபாய்க்கு போகல அப்படின்னா அது அப்போது நமக்கு நஷ்டம். அப்போ பன்னெண்டு ரூபாய்க்கு போச்சுன்னா பெருத்த லாபம். அப்போ அந்த லாபம் வருவதற்கு ஒரு காற்றடிக்கணும். இந்த கருங்காலி மாலை வித்த மாதிரி தான் இந்த கதை. திடீர்னு ஒரு கருங்காலி காத்தடிச்சுது, எல்லாரும் கருங்காலி மாலையாக வாங்கி வாங்கி கருங்காலி மாலை வித்தவனா கோடீஸ்வரன் ஆயிட்டான். அந்த மாதிரி நம்ம நம்ம பிஸ்னஸ்க்குன்னு ஒரு காத்தடிக்குமா? அந்த மாதிரி நேரம் இது உங்கள் பிஸ்னஸ்க்கு காத்தடிக்கிற நேரம். நீங்கள் இப்போ நீங்கள் எதை பண்ணாலும் அது டெவலப் ஆகும். சரியா? பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், உச்சம் பெற்ற குரு பகவான் பதினொன்றாம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய தைரியஸ்தானம், மூன்றாம் இடம் என்பது சகோதர ஸ்தானம், மூன்றாம் இடம் என்பது முயற்சி. இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். குரு பார்க்கும் பொழுது முயற்சிகள் அதிகமாகிறது. உங்களுடைய என்ன சொல்றது, பதினொன்றாம் மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய தைரியம் அதிகமாகிறது. சகோதர பாவம் என்பது உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கு. சகோதரர்கள் சகோதரர்கள் தரும் ஆதரவு போன்றவையெல்லாம் ஏற்படுகிறது. அடுத்ததாக இந்த குரு பகவான் பார்க்கிற முக்கியமான பார்வையே என்னன்னா ஐந்தாம் இடம். இதுதான் ரெண்டாவது யோகம். இந்த ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது எந்த மாதிரியான பலன்களை தரும் தெரியுமா நண்பர்களே? உங்களுக்கு இதனுடைய பலன்கள் கணக்கடங்காத பலன்கள். காரணம் என்னவென்றால் ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். ஐந்தை புத்திரகாரகன் குருவே பார்க்கும் பொழுது குழந்தை பிராப்தி உண்டாகிறது. ஐவிஎஃப் பண்ணும், ஐஏ பண்ணும், வேற வழியே இல்லைன்னு கைவிட்டவங்கெல்லாம் கூட இந்த குரு பகவான் பார்வையால் நேச்சராகவே குழந்தை ஓகே ஆகிறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் ஏற்படும். அடுத்ததாக இந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்க்கிறார். இந்த வக்கர சனி ஏழாம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு கல்யாணம் ஆகிறத கெடுத்துட்டு இருந்தது. சில பேருக்கு கல்யாணமே ஆகாமல் இருந்தது. சில பேருக்கு வந்து வெளிநாட்டு யோகங்கள் தராமல் இருந்தது. எல்லா எக்ஸாமும் பாஸ் பண்ணிட்டேன் குருஜி, ஆனால் கடைசியாக வந்து எனக்கு இது மட்டும் கிடைக்கவே இல்லை. என்னது? ஆ ஃபாரின் போகிறதுக்கான அந்த தகுதி சுற்று மட்டும் நான் பாஸ் பண்ணவே இல்லை, யூகே போகிறதுக்கான இது மட்டும் பாஸ் பண்ணவே இல்லை போன்றவைகள்லாம் அதெல்லாம் சரியாகி உங்களுக்கு ஃபாரின் போகிறதுக்கான அமைப்புகள் எல்லாம் வந்து சேருகிறது. ஏழாம் இடத்திலே இருக்கின்ற வக்கர சனி என்பது என்ன பலன்கள் எல்லாம் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்துல வந்து குரு பகவான் பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய அனுகிரகத்தாலே சனி வந்து என்ன பண்ணிடுறார் அப்படின்னா, ஒரே சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், அந்த மாதிரி தான் சனி ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பை டெவலப் பண்ணுறார். நீங்களும் இன்னொருத்தருமா சேர்ந்து தொடங்கின தொழில் ஆரம்பிக்கும் போது நல்லா தான் ஆரம்பிச்சது. அவர் வந்து ஸ்லீப்பிங் பார்ட்னர்னாரு, நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னர், நீங்கள் நல்லா போச்சு பிஸ்னஸ். திடீர்னு உங்களுக்குள்ளே வந்த சண்டை, திடீர்னு உங்களுக்குள்ளே வந்த குழப்பம் என்ன ஆயிடுச்சு, எல்லாத்தையும் கொலாப்ஸ் பண்ணிடுச்சு. அதெல்லாம் சரி பண்ணிடும். ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானால் வேலை போகிறது காப்பாற்றப்படுது. அதே நேரத்தில் தைரியம் அதிகமாகிறது. அதே நேரத்தில் குழந்தை புத்திர பிராப்தி அதிகமாகிறது. அதே நேரத்தில் ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்த்து புதிய ஒரு திருமண உறவுகள், அதாவது பிரிஞ்சு போனவங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சு சார், எனக்கு போய் கல்யாணம் ஆகுமா? கண்டிப்பாக ஆகும். அல்லது நான் வெளிநாடு போவேனா? நிச்சயம் போவீங்க போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்பட போகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பு. இந்த குரு சம்பந்தப்பட்ட இந்த மூன்று யோகங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, மிக முக்கியமான மூன்று யோகங்களாகத்தான் இதை கருத வேண்டும். காரணம் என்னவென்றால், பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு பிரவேசம்தான் குரு பகவான் கடகத்திலே பிரவேசமாவது. குறிஞ்சி மலர் எப்படி பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை பூக்குமோ அந்த மாதிரி இந்த குரு பகவான் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை எதுக்கு வராரு? கடகத்துக்கு வராரு. திரும்ப வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். இந்த கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதான் இதுல இருக்க பெரிய சிறப்பு. உச்சம் என்றாலும் ஆட்சி என்றாலும் ஒரு வித்தியாசம் இருக்கு நண்பர்களே. மீனத்திலோ தனுசிலோ குரு பகவான் இருந்து நன்மை செய்வதை விட கடகத்தில் இருந்தால் நூறு மடங்கு செய்வார். இப்போ நான் என் சொந்த வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து நான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கேன். இந்த வீட்டில் நான் எடுக்கிறது தான் முடிவு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் தம்பி வினோத் வீட்டிற்கு செல்லும் பொழுது நான் ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷத்தின் உச்சத்திற்கு செல்லுகிறேன், உச்சம் பெற்ற குருவாகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்போ பலன்களை வாரி தருவேன். அப்போ உச்சம் என்பதுதான் ரொம்ப முக்கியம். ஆட்சியை விட உச்சம் முக்கியம். இப்போ அந்த உச்சம் பெற்ற குரு பகவான் ரெண்டு மூணு யோகங்களை கொண்டு வரார். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல நுட்பமா தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, கடகம்ங்கிறது சந்திரனோட வீடு, அங்க குரு உச்சம் அடைவதே ஒரு யோகம். என்னது? குரு சந்திர யோகம்னு பேரு. அப்ப கலைஞர்களுக்கு, கதையமைப்பாளர்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். மனசை மனசை முதல்ல தைரியம் பண்றார். இந்த கடகத்துல குரு உச்சமாகும் போது மனசை தைரியம் பண்றார். அடுத்ததாக இந்த மனோரீதியான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கணும். பாதி பேர் இன்னைக்கு டிப்ரெஷன்ல தான் உட்காந்துருக்கான். இந்த டிப்ரெஷன் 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 அது எல்லாத்தையும் சரி, தோல்வி, ஒரு தோல்வி அடைஞ்சா ஃபெட்டப் ஆயிடுறது. இந்த ஃபெட்டப் எல்லாம் இது பண்றதெல்லாம் குரு பகவான் தான். இந்த குரு அடுத்து கடகத்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கிறார். இந்த காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்னு பேரு. எட்டாம் இடம் வந்து ஆயுள் பாவம். இனி இந்த வருடம் ஃபுல்லா யாருக்குமே இந்த தேவையில்லாத மரணங்கள் எதுவும் ஏற்படாம தடுக்க போறார். குரு பகவான் எட்டை பார்க்கும் பொழுது தாரித்ரியம் இல்லாமல், அதாவது வறுமை இல்லாம பண்ணிடுவார். குரு எட்டை பார்க்கும்போது எல்லாருக்கும் செல்வ வளத்தை அள்ளி கொடுப்பார். குரு தான் நண்பர்களே ஜோதிட சாஸ்திரத்துல ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் தான். அங்க இப்போ செவ்வாய் வந்திருக்கார் அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் விருச்சிகத்துல ஆட்சி பெறார். ஆட்சி பெற்ற செவ்வாயை உச்சம் பெற்ற குரு பார்த்தால் என்ன ஏற்படும்? குரு மங்கள யோகம் ஏற்படும். குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அதே குரு மூன்றாவது ஒன்பதாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்க்கறது வேற விஷயம், ஒன்பதாம் பார்வையாக அடுத்த அதிர்ஷ்டம் என்ன சொல்றேன், சனீஸ்வரன் இப்போ மீனத்துல வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும் சனி வக்கரத்தினால நிறைய கெட்ட பலன்கள், நிறைய நல்ல பலன்கள். அந்த வக்கரம் பெற்ற சனியை இந்த உச்ச குரு பார்த்து விடுவதால் சனி மங்கள சனியாக மாறிவிடுகிறார். எல்லாருக்கும் நிறைய நன்மைகளை தரப்போகிறார். இந்த மூன்று மிக முக்கியமான அதிர்ஷ்டங்களை உள்ளடக்கியதுதான் இந்த பதிவு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் தீர்த்து தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.